இப்போ பயிற்சி ரெண்டு எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். பின்வரும் தகவல்களிலிருந்து லாபம் அல்லது நட்டம் கண்டறியவும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்று அன்று முதல், அதாவது தொடக்கம் முதல் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று முதல் இறுதி முதல் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், கூடுதல் முதல் நாற்பதாயிரம், எடுப்புகள் ஐம்பதாயிரம். இப்போ இறுதி முதல் அப்படிங்கிற இடத்துல என்ன டேட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று. இப்போ ஹெட்டிங் நம்ம எழுதிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்கான லாப நட்ட அறிக்கை அப்படின்னு எழுதிக்கிறோம். இவ்வளவு பெரிய ஹெட்டிங் எழுதுறது மாணவர்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுனாக்கா வெறுமனே லாப நட்ட அறிக்கை அப்படின்னு மட்டும் எழுதிட்டாலுமே போதுமானது. இறுதி முதல் கணக்குல ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்னு கொடுத்துருக்காங்க. எடுப்புகள் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்தையும் கூட்டணும். நாலு டிஜிட்லையும் ஜீரோ தான் இருக்கு, ஜீரோ போட்டாச்சு. எட்டையும் அஞ்சையும் கூட்டினா பதிமூணு, பதிமூணுக்கு மூணை போட்டாச்சு, மிச்சம் ஒன்று. ஒன்னையும் ஒன்னையும் ப்ளஸ் பண்ணோம்னாக்கா ரெண்டு. இந்த ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம்னு கிடைச்சிருக்க இந்த ஆன்சருக்கு நேராக நம்ம எதுவுமே எழுதக்கூடாது, அங்கே ஸ்பேஸ் தான் இருக்கணும். அடுத்தது கூடுதல் முதலை இதுலேருந்து கழிக்கணும். கூடுதல் முதல் கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். நாற்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரத்தை கழிக்கணும். நாலு டிஜிட்லேயும் ஜீரோ இருக்குது, ஜீரோ போட்டாச்சு. மூணுலேருந்து நாலு போகாது, ஏன்னா மூணை விட நாலு பெரிய நம்பர். பக்கத்துலேருந்து ஒன்று கடன் வாங்குறோம், பதிமூணு. பதிமூணுல நாலு போயிடுச்சுனாக்கா ஒன்பது. இப்போ இங்கே ஒன்று கடன் கொடுத்துட்டதுனால இங்கே ஒன்று தான் இருக்குது, கீழே ஜீரோ, ஒன்னுலேருந்து ஜீரோ போயிடுச்சுனாக்கா ஒன்று. இப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அப்படிங்கிறது சரி கட்டப்பட்ட இறுதி முதல். அடுத்தபடியாக சரி கட்டப்பட்ட இறுதி முதல்லேருந்து தொடக்கத்தில் நம்ம இட்ட முதலை கழிக்கணும். கழிக்க தொடக்க முதல் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கீழே ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். இப்போ இது ரெண்டுத்துல எது பெருசா இருக்குது? கீழே இருக்கிற தொடக்க முதல் வந்து பெரிய நம்பரா இருக்குது. இதை பார்த்த உடனே சொல்லிடலாம், மேலே சின்ன நம்பராகவும் கீழே பெரிய நம்பராகவும் இருக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்க போறது நட்டம். அதனால நட்டம்னு எழுதிட்டு இந்த பெரிய நம்பரை ரஃப் காலத்துல தனியா எழுதிடுங்க. இந்த சின்ன நம்பரை அதுக்கு கீழே எடுத்து எழுதிட்டு இங்கே கழுத்துல செய்யணும். நாலு டிஜிட்லையும் ஜீரோ இருக்குது, இங்கே ரெண்டு, ரெண்டுலேருந்து ஒன்பது போகணும்னு பார்த்தோம்னாக்கா போகாது. ரெண்டு வந்து சின்ன நம்பர், ஒன்பது வந்து பெரிய நம்பர். அதனால பக்கத்துலேருந்து ஒன்று கடன் வாங்குறோம், பன்னெண்டு. பன்னெண்டுலேருந்து ஒன்பது போயிடுச்சுனாக்கா மூணு. இங்கே ரெண்டுல ஒன்று இங்கே கடன் கொடுத்துட்டதுனால ஒன்று தான் இருக்குது, கீழே ஒன்று இருக்குது. ஒன்றுலேருந்து ஒன்று போயிடுச்சுனாக்கா ஜீரோ. அப்போ வரக்கூடிய ஆன்சர் வந்து முப்பதாயிரம், நட்டம் முப்பதாயிரம்.